ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிறிஸை வச்சு வந்து மிகப்பெரிய வீட்டில் வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். முத்து மனோஜுக்கு சண்டை வரும். இப்போ கேட்கவே வேண்டாம். கிறிஸை வச்சு வேறு மிகப்பெரிய ஒரு சண்டை வந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து சண்டை வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பில் இருக்கார். இந்த கிறிஸுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன காட்டுறாங்கன்னா, முத்து வந்து பார்த்திங்கன்னா மீனா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்கா. தான் பெத்த பிள்ளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது விஜயாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அவங்க அம்மாவா இந்த பிள்ளையை பெற்று போட்டு ஃபாரினுக்கு ஓடி போயிட்டா. அவங்க பாட்டியா இப்போ நைஸாக பிளான் பண்ணி ஆஸ்பத்திரியில் படுக்கிற மாதிரி படுத்து பிள்ளையை விட்டுட்டு போயிட்டா. எப்படியோ நம்ம த தலையில் வந்து கட்டிட்டு ஓடிட்டாங்க. இனிமேல் இது இங்கே தான் இருக்க போகிறானா, இனிமேல் இவனுக்கு வழியே கிடையாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தா கிறிஸ் எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போகிறான். பார்த்தீங்களா அம்மா, ஏன் இவன் ஒரு வேளை சாப்பிடலைன்னா அப்படியே வந்து குறைஞ்சிருமா, போட்டோம் போட்டோம் அப்படின்னு சொல்லி விஜயா திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை வழக்கம் போல் பொண்டாட்டி எதை சொன்னாலும் வாயை மூடிட்டு கேட்குற புருஷன் சேர்க்கணுமா, உடனே அவரும் வாயை மூடிட்டு பேசாமல் வந்து போயிடுறாரு. நீலாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுக்கப்புறம் மனோஜ் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து போயிடுறாரு. இதை பார்த்து ரோகிணிக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டுற இடத்துக்கு வந்து நேராக அங்கே அங்கே போகிறாங்க. பூக்காரன் அந்த பார்க்கறதுக்காக கிறிஸ்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லோரும் என்ன இல்லைங்கிற வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. உடனே சீதா வந்து சொல்கிறாங்க, ஐயோ அப்படியா, நான் சொல்கிற கேளுக்கா, பேசாம போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம், கம்ப்ளைண்ட் அவங்க ஃபோட்டோவை போட்டோம், அப்போ இன்னொன்று செய்யலாம், பேசாமல் அவங்க ஃபோட்டோவை வந்து வாட்ஸ்அப்பில் ஏதாவது இந்த போ ஃபோட்டோ ஷேர் பண்ணால் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க, நல்ல பலன் கிடைக்கும், நிறைய பேர்கள் கிடச்சிருக்காங்க சொன்னாங்க. சரி நான் முதல்ல அவங்க ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் நீ சொல்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து போட்டு இவங்க இவங்க யார் அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும், அப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக ரோகிணிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக தடுத்துருவாங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்ச போது அவள் பொண்ணு பேர் கல்யாணி அப்படின்னா அந்த ரோகிணி வந்து தெரிய வரப்போகுது. அப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க, மனோஜ் இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுருதிக்கு ரவிக்கு ஒரு இடத்துக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் கூட்டிகிட்டு வா வா சொல்லி ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ரவி சுருதி வந்துடுறாங்க. அதே சமயம் ரோகிணி என்ன என்ன எதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கேன், எல்லாம் ஒரு விஷயமா தான், அந்த கிறிஸ் பையன் தான் வீட்டில் அநியாயம் தாங்க முடியல, அவங்க பாட்டி ஓடி போயிட்டா, அவங்க அம்மாவும் ஓடி போயிட்டா, இதோடு நம்ம நம்ம வந்து அந்த பிள்ளையை எனக்கு பார்த்தா பிடிக்கல, அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னா இப்போ வந்து யாருக்கெல்லாம் அந்த பிள்ளையை பிடிக்குது, யாருக்கெல்லாம் அந்த பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முத்து வந்து இப்போ ஓட்டு எடுப்பான்.
இப்போ வந்து கண்டிப்பாக ஓட்டு எடுப்பான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேர் நாலு பேரும் கண்டிப்பாக அந்த பையன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்பா மட்டும்தான், அப்போ முத்து மீனா அப்போ மூணு பேர் மட்டும்தான் இருப்பாள். அம்மாவும் நம்ம பக்கம் தான் இருப்பாங்க. மூணு ஓட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் எனக்கு தான் ஓட்டு போடணும் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோகிணி வந்து திகைச்சு போகிறாங்க. ஐயோ மனோஜ் இப்படி சொல்கிறானே, நம்ம பிள்ளைக்கு எதிராக நம்மளே ஓட்டு போடணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, சீக்கிரமாகவே வந்து ரோகிணியோட விஷயம் வந்து எல்லாருக்குமே இது தெரிய போகுது. இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.